ஏன் சின்னதாயி, எப்படி சின்னதாயி எப்பவுமே அரிசியும் கையுமா தான் இருக்கா, சொலவும் கையும் அரிசியுமா தான் இருக்கா, என்னதான் செய்வாங்க தெரியல. சோறு கேட்டா இன்னும் பொங்கலாம் நீ வந்து பொங்குங்க. ஏ சின்னதாயி, ஏ சின்னதாயி, கையில தண்ணி பழம் கொண்டு வந்துருக்க பாருங்க பாரு, முனியாண்டிக்கு வேலைக்கு போனேன், ரெண்டு பழம் கொண்டு வந்துருக்காங்க, திரும்பி பாரு. ஏ சின்னதாயி,
நடுவேல நட்டாச்சு அப்படி நாத்து வச்சு நட்டாலும் வெட்ட வெட்டையா நட்டு போட்டு போயிட்டாங்க. அப்படியே ஆள் இல்லைன்னா வெட்ட வெட்டையா தான் நடுவாள்வா. என்னச்சு எனக்கு வேற வர முடியல, வரணும்னு தான் நினைச்சேன். மாதிரி தலை சுத்தாயிட்டு வந்தா வீட்டுல படுத்துக்கிட்ட பத்தியா. நீங்க நடுவு நடும்போது கிட்ட நின்னா இல்ல வேற எங்கேயும் போயிட்டு வரத்துற?
நான் நடுவு நடும்போது அங்கதான் நின்ன, தூர போக முடியுமா? வேற நாத்து பருத்தி போடணும், கூரை வைக்கணும், தூர போனா எப்படி வேலை ஓடும்? அதான் நான் அங்கே நின்று நட்டு முடிக்கிற வரைக்கும் அங்கதான் நின்ன பத்தி நட்டு முடிச்ச பிறகு இப்ப வந்திருக்கேன்.
இந்த பழத்தை எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க? கடனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அந்த பழத்தை? துட்டு வேலையே கடனுக்கு அப்படியே அப்படியே வாங்கிட்டு வரையில. இன்னும் நடுவு சம்பளம் வேற கொடுக்கணும். நடுவு சம்பளம் உங்களுக்கே திட்டுல திட்டுல வேலை மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டு பாத்தியா வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
கடன் கொண்டு வாங்கல, இந்த முனியாண்டி அண்ணனுக்கு வேலைக்கு போன பத்திக்கா, அதுல ரெண்டு பழத்தை எடுத்துட்டு வரேன். நம்ம தோட்டத்துல நடுவெல்லாம் முடிஞ்சு அங்கே கொக்கு வரட்டு நின்னா சரி வாழை வயலுக்கு அஞ்சாறு புல்லு புடிங்கிட்டு வரணும்னு வாழை வயலுக்கு போனேன். அப்ப இந்த முனியாண்டி அண்ணன் வந்து எல்லாம் கோபாலு வேலைக்கு வேற ஆள் இல்ல, நீ வாரியா? இந்த வண்டிக்காரன் காய் பறிக்க எப்பவுமே சொல்லிட்டு வரேன், இப்ப சொல்லாம வந்துட்டாம்ல, லோடு ஏத்தணும் ஆள் இல்ல, நீ வாயேன் அப்படின்னா. சரி சும்மா தானே இருக்கும், சரி லோடு தானே ஏத்தணும், அங்கே ஏத்தி போட்டுட்டு ரெண்டு காய் எடுத்துட்டு வரணும்னு போனேன். அது இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
நடுவு நட்டதோட நம்ம வயல்ல நிக்க வேண்டியதானே. முடியாண்டியான கூப்பிட்டா அங்கேயும் போனேன். அப்புறம் கை காலாம் வலிக்கும் மேல என்ன செய்ய? சும்மா ஒரு வேலை செஞ்சுட்டு வந்தாலே எந்திரிக்க முடியாது, கட்டில பட்டு கிடப்பேல. சாப்பிடுறதுக்கே தாங்கணும், எந்திங்க எந்திங்கன்னு. இப்ப காய் பறிக்க வேற போயிட்டு இருந்திருக்கேல, இன்னும் அறவே எந்திரிக்க மாட்டேல. இப்ப காய் பறிக்க வேற போகணுமாங்க, என்ன செய்ய? சரி பழம் அப்படி நல்லா பச்சை பச்சைன்னு தண்ணியா இருக்கானே, வெட்டினா நல்லா ருசியா இருக்கும் போல. ஒரு பழத்தை வெட்டுங்கன்னா சாப்பிடுவோம். பழம் என்னன்னா செவ செவேன்னு இருக்கு, ரத்த கலர்ல இருக்க பழம் சாப்பிடுறதுக்கு அப்படியே அமிர்தமா இருக்கு. என்ன இனிப்பா இருக்கு அந்த பழம், தண்ணி நிறைய இருக்குப்பா அந்த பழத்துல. எப்ப பார்த்தாலே வயிறு நந்து போச்சு. சாப்பிட்டா அதோட அருமையா இருக்கு. எங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்காங்க பழம்?
பழம் நல்ல செவ செவன்னு இருக்காரு. தண்ணியை குடிச்சுட்டு எவ்வளவு தடி இருக்கு, தண்ணி நல்லா வாடாம பாஞ்சிருக்கும் போல. காய் எத்தா தடியா இருக்கு, நல்ல ருசியாவும் இருக்க. முனியாண்டிக்கு நல்ல விலை தான் இன்னைக்கு, ஒரு அமௌண்ட் அதிகம் அந்த பழத்துல.
சரி நம்ம வயலுக்கு நட வந்தால நடு வேலைக்கு என்ன வாங்கி கொடுத்தேல? வடை காப்பியா இல்லைன்னா வேற என்னமோ வாங்கி கொடுத்தல? எவ்வளவு செலவாச்சு அதுல? செலவு ரொம்ப ஆயிட்டோ.
அவங்களுக்கு வடை காப்பி வேணுமேனு கேட்டா வடை காப்பி வேண்டாட்டாவா. அதெல்லாம் நடுவா நடுதான் எங்களுக்கு அதெல்லாம் சம்பளம்லாம் வேண்டாம், பிரியாணி வாங்கி கொடுத்துரு எல்லாத்துக்கும் அப்படின்ட்டாவா. எல்லாத்துக்கும் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு, வடை காப்பி வாங்கி கொடுக்கல, பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கு எல்லாத்துக்கும்.
வடை காப்பி தானே எல்லாரும் வாங்கி கொடுத்தாங்க, என்ன பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க? பிரியாணி வாங்கி கொடுக்க சொல்லி உன்ட்ட எவன் கேட்டா, எவன் சொன்ன பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு? நான் நடப்ப நேரத்துல எனக்கு எல்லா இடத்துலயும் வடை காப்பி தான் தந்தாங்க. நீ என்ன அதிசயமா பிரியாணி வாங்கி கொடுத்துருக்க? உனக்கு அவ்வளவு வயலு நட்டு கிழிச்சிட்டாலும் நீ பிரியாணி வாங்கி கொடுத்துருக்க. பிரியாணி இல்ல நீ கொடுத்த எவன் காரணம் அவனு பிரியாணி கேட்டிருக்கா, ஆளை பார்த்து பிரியாணி கேட்க. நான் என்ன பிரியாணி கேட்டு போறோம்? நீ என்ன அவ்வளவு ரூபாய் வச்சிருக்க பிரியாணி வாங்கி கொடுக்கல? சம்பளம் கொடுக்க என்ன செய்ய? அவ்வளவு ரூபாய் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்க, சம்பளம் கொடுக்க என்ன செய்ய? அதை போய் வேலைக்கு போயிட்டு வரைய முடியாட்டிட்டு அப்படி என்ன வந்து காது குத்து தானே?
ஏ சும்மா இரு, நீ கத்தாத. அவள அதான் சம்பளத்துக்கு தானே பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கேன், நான் கை காசப்பட்ட பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கேன். நீ அம்மா சொல்லிட்டு வீட்டுல இருக்க, அங்க எவன் வயல் நாடு தான் போட்டு வந்தா நீ நடுவே போய் அதிக வாய் பேசிட்டு இருக்க. சும்மா இரு, நமக்கு வயல் நடணும்னா ஐயோ கேட்டு நம்ம வாங்கி கொடுத்தா வயல் நடுவாங்க. ஆள் இல்லாம திண்டாடி தர மாதிரி போய் ஆளை கூட்டிட்டு வயல் இருக்கேன். நீ நல்லா வியாக்கியானம் பேச, வீட்டுல இருந்து யாராவது வியாக்கியானம் பேசலாம். ஆய் முட்டிரு.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, வீட்டுல இருக்கியா இல்லையா? தோட்டத்து போயிட்டு. ஏ கோபாலு, ஏ கோபாலு,
அண்ணே நான் வீட்டுக்குள்ள தானே இருக்கேன், வீட்டுக்குள்ள வாங்கினேன் வாங்கினேன் உள்ள வாங்கினேன்.
ஏ கோபாலு, வயல் எல்லாம் நட்டாச்சும் இல்ல குறை எது கிடக்கா? வயல் நடுவுக்கு எவ்வளவு செலவாச்சு? எதுக்கு வாங்கி கொடுத்த? வடை காப்பியா இல்ல வேற என்னமோ வாங்கி கொடுத்தியா? துணி அனுப்பிச்சதுக்குன்னா ஒரு அமௌண்ட் செலவாயிருக்குமே. செலவு ஏக செலவு தான், நட்டு செலவு வேற. இந்த பழம் வேற வாங்கி வச்சிருக்க, எங்க வாங்கிட்டு வந்த? கடை வாங்கினதா?
ஆமாண்ணே, தொழி அடிக்குது, ஆளை பார்த்து வயல் நடுறது எப்ப வரப்படுது வாக்கியா விடுதுன்னு எவ்வளவு செலவாகுது. விவசாயம் பண்ணணுமா வயலை சும்மா பண்ணணுமான்னு தோணுது. ச்சே, என்ன செலவாகுது. அறுத்து அறுவடை பண்ணி நெல்லை வித்தா நமக்கு அவ்வளவு செலவு எங்க கையில கிடைக்க போகுது. என்ன செலவு. ஒரு வழியா நட்டாச்சுன்னா என்ன வடை காப்பிலாம் கேட்கலாம், அவ்வளவு பிரியாணி கேட்கணும், அதே ஒரு அமௌண்ட் செலவாயிட்டு. என்னத்த சொல்ல போங்க.
என்ன குப்புசாமி அண்ணே, ஒரு பழம் திங்கியல, என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கீல, வீட்டுல எதுவும் விசேஷமா என்ன கோபால் எதுவும் சொல்லணுமா?
ஏன் கோபால், என்னைக்கு நமக்கு வேலை இல்லாம இருக்கு? நமக்கு டெய்லி வேலை தான் இருக்கு. நம்ம சாவது வரைக்கும் வேலை தான் செய்யணும் பத்தியா. நாளைக்கு வேற புது வருஷம் பிறக்க போதா, அதான் அந்த ஊராளுக்கு வயசான ஆட்கள் எல்லாம் சேர்ந்து பிரியாணி செய்யலாம்னு இருக்கோம். அதான் நீ வாரியா வரலையான்னு ஒண்ணு கேட்டு போலான்னு இருக்கேன். வந்தா ரூபா தான் ஒன்னையும் சேர்த்துக்கிட்டேன். வாரியா நீ?
சரி நானும் வேற என்னையும் ஒரு ஆள் சேர்த்துக்காங்க. புது வருஷம் வேற வருது, ஊராளோட சேர்ந்துக்கிடுவோம். வரும்போது ரூபாய் தரேன், இப்ப ரூபாய் இல்ல கையில, வரும்போது கொண்டு வர ரூபாய் மறக்காம.
சரி, அந்த தெருமுனையில வேலை செஞ்சுட்டு இருப்பான். நீ அங்க வந்துரு, சீக்கிரம் வந்துரு, நேரம் ஆக்கிடாத. அங்க வந்தா ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சா சீக்கிரம் வேலை முடிஞ்சிரு பத்திக்கா. ஒரு நாளாவது ஊரெல்லாம் ஆட்களோட சாப்பிடுவோம் சேர்ந்து.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு நேரம் ரூபாய் எவ்வளவு ரூபான்னு சொல்லுங்க, நான் வரும்போது கொண்டு வரேனே.
ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபா போட்டிருக்கான் பத்திக்கா. அது காணாத பிறகு ரூபாய் பிரிப்பான் கணக்கு பார்த்துட்டு. அதுக்கு கூட வந்து அதுக்கு குறைய வந்துனாலும் வீட்டு ரூபாய் கையில தந்துருவான். அதனால நீ வரும்போது ரூபாய் கொண்டு வந்து மறக்காம சீக்கிரம் வந்து சேருவாங்க வந்து.
சரிண்ணே சரிண்ணே, அப்ப நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏ எனக்கு ஒரு வேலை செய்யணும், உனக்கு மேல் வேலைக்கு இப்ப தெருல போய் வேலை செஞ்சு கஞ்சி காய்ச்சி குடிக்க போறீங்க. வீட்டுல வந்து அப்பாடி ஆத்தாடின்னு சொல்லி பாரு, தெருல எடுத்து போட்டு அடிச்சு போட்டு அடிச்சவன.
சரி, ஊரே ஒத்து சேர்ந்து செய்யும்போது நம்ம ஒரு ஆள் மட்டும் வேண்டாம்னு ஒதுங்கி நிக்க முடியுமா? நமக்கும் ஒரு ஆள் தேவைப்படுது இல்ல. இன்னைக்கு நம்ம பண்ணாதான் நாளைக்கு நம்மளுக்கும் வருவாங்க ஊர் ஆளுக்கு. ஒரு நாள் கூத்து தானே. சரி அங்க சோறு பொங்கணும்னு சொல்லுறேன், வந்து நீ வந்து சாப்பிட்டு போ.
ஆமா, நீங்க பொங்குக்கு சோத்த நினைச்சிட்டு நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன், திங்கணும் திங்கணும்னு. போய் அவன் வேலையை பத்திட்டு.
ஆளுக்கு ஒரு வேலையை போட்டு போட்டு செய்யுங்கப்பா. சட்டுப்பட்டு பிரியாணி செஞ்சு இறக்கும், நேரம் ஆகுது.
நான் காய்கறி எல்லாம் நறுக்கிறேன், நீங்க மித்த வேலையெல்லாம் வேணா பாருங்க.
எனக்கு அடுப்பு தான் பத்தி தெரியும் பத்திக்கா, நான் தீ போடுதேன், நீங்க மத்ததெல்லாம் போட்டு கிண்டுக்கப்பா, மத்த வேலையை நீங்க செய்யுங்க.
சரி அப்ப பூரா வேலையை நான் தான் செய்யணும் போல. அப்ப டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுங்க, நான் அடுப்புல போட்டு கிண்டு டக்குன்னு பிரியாணி கிண்டி இறக்கிடுவோம். ஏ தீய மட மடன் போட்டு கொளுத்திட்டே நம்ம நெல்ல இருக்கு, நம்ம பிரியாணி பண்ண இப்படி போட்டு தீய கொளுத்தினா அடி பிடிச்சி கரிஞ்சு போம, பிரியாணி கரிஞ்சு வரல அடிக்க தீய குறை.
ஏன் அப்படிதான் ஏறியணும். நானும் நிறைய கல்யாணத்துல பாத்துருக்கேன், இப்படிதான் தீ போட்டு கொளுத்துவாங்க அப்படின்னா சீக்கிரம் பிரியாணி வந்துரும்னு.
ஆமா ஆமா, அப்படிதான் எரியணும். அப்படியே இருந்தா கறியெல்லாம் சீக்கிரம் வேகம் பத்திக்கலாம், கறி வேகாம கிடந்து போவாங்க. நல்லா எரியிட்டு எரியட்டும். எப்படி தீ கொளுத்துனா சரிதான், எனக்கு ஒண்ணும் கவலை இல்லை. திங்கிறதுக்கு பிரியாணி தந்தா சரிதான். பிரியாணி மட்டும் நல்லா இல்லாம இருக்கட்டும், செல்லதாய்க்கு அப்புறம் தான் இருக்கு.
அதெல்லாம் மசாலா எல்லாம் ஒழுங்கா தான் போட்டு நல்லா பிரியாணி நல்லா வரும், பயப்படாது பயப்படாதீங்க.
ஏன் முனியாண்டி என்ன கோழிக்கறி பிரியாணினா கறியை உன்னையும் காணும், ஒரே முட்டையாதான் இருக்கு. ஆனா பிரியாணி நல்லா வந்திருக்க, கறியை தான் உன்னையும் காணும்.
பிரியாணி எல்லாம் நல்லா தான் வந்திருக்கு, நல்லா காரா தான் இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா தெரியும் ருசி எப்படி இருக்குன்னு. பார்க்க நல்லா தான் இருக்கு.
இந்த சுத் இந்த சுத்து வட்டாரத்துல ஏன் பிரியாணி சாப்பிட்டா எவனும் என் பிரியாணி நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது. என் கை வேணா அப்படி வச்சுக்க, நான் பிரியாணி நல்லா பண்ணுவேன், அப்படியே ருசியாவும் மனமாவும் இருக்கும். நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு கோபாலு. நாங்களாம் மிஞ்சி இந்த சோற கூட்டாஞ்சோறுமா, இப்ப பிரியாணிங்க அவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாம் ஒன்னா போட்டு வாட்டாவில போட்டு வேக வச்சு வச்சிருக்கு. கூட்டாஞ்சோறு இப்படிதானே பண்ணணும், பிரியாணி அப்படிதான் பண்ணிருக்கேன். என்ன மேல அஞ்சாறு முட்டையை மட்டும் வச்சிருக்கல. கேட்டா இந்த காலத்துல ஸ்டைல் பிரியாணி அப்படிங்க. தின்னு பார்த்தா தெரியும் கூட்டாஞ்சோற பிரியாணியான்னு.
ஆமாண்ணே, நம்மளும் வந்து இப்படிதானே சோறு பொங்குவோம், அதுல நம்ம காய்கறி போடும், எல்லாம் கறியை போட்டிருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். கேட்டா இது பிரியாணிங்க, நம்ம செய்த கூட்டாஞ்சோறும்பா, என்ன செய்ய.
சரி சூடு ஆறதுக்கு முன்னாடி பிரியாணி சாப்பிட்டு ஒரு வேளை சூடு ஆறிட்டு பிரியாணி நல்லா இருக்காது. இது மாதிரி மாங்கு மாங்குன்னு பேசிட்டு பிரியாணி கிண்டது பூரா வீணா போகும். அதனால சாப்பிட்டு பேசுவோம்.
ஏப்பா என் பிரியாணி ரெண்டு நாள் கெட்டு போகாம அப்படியே இருக்கும்பா. நீ என்ன என் பிரியாணி எப்படி சாதாரணமா எடை போட்டுட்டியா? என் பிரியாணி வாசம் எட்டு ஊருக்கு இருக்கும் பாத்தீங்க. இப்ப எத்தனை சனம் ஓடி வருதுன்னு பாரு என் பிரியாணிக்கு. பிரியாணி வேணும் பிரியாணி வேணும்னு. என் பிரியாணி கடைனாலே முனியாண்டி பிரியாணி கடைனால அப்படி எல்லாத்துக்கும் தெரியுமா? நான் அப்படியே ஒரு ஃபேமஸ் ஆனால நீ என்ன நினைச்சுக்கிட்டே என்ன?